Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாரதா வந்து பார்த்தீங்கன்னா, கங்காவோட ரூமை காவேரிக்கும் விஜய்க்கும் கொடுக்கலான்னாங்க. ஆனால் விஜய் இருந்துக்கிட்டு எனக்கு தான் அங்கே தனியாகவே ஒரு போர்ஷன் இருக்கே, நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி நம்ம விஜயோட போர்ஷனுக்கே வந்துடுறாங்க. அங்கே வந்து பார்த்தா எதுவுமே வந்து ப்ராப்பராக இல்லை. அதுக்கப்புறம் நம்ம விஜய் தான் பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் படுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து இது வரைக்கும் நடந்ததெல்லாம் சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ கடைசியாக உங்கள் மடியில் நான் படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது இதெல்லாம் நடந்துச்சு, நம்ம சீக்கிரமாக சேர்ந்துருவோம்னு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் கரெக்டாக உங்கள் பாட்டியும் சித்தியும் வந்தாங்க. என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படி இப்படின்னு டைலாக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு அப்படியே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்துச்சு நைட்டு தூக்கம் அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது கரெக்டாக நம்ம தாத்தாவும் பாட்டியும், அதாவது விஜயோட தாத்தாவும் பாட்டியும் வராங்க. ஸோ விஜயோட பாட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் எங்ககிட்டலாம் இதெல்லாம் மறைக்கக்கூடிய விஷயமா, இதெல்லாம் சொல்லக்கூடாதா, இதை சொல்லியிருந்தீன்னா நான்லாம் இப்படிலாம் கேட்டிருக்கவே மாட்டேன்ல, இப்போ பாரு எவ்வளவோ பிரச்சனையாகி எங்கள் மேலே எல்லாம் கெட்ட பேராக வந்துருச்சு. நான் என்ன நினச்சி கேட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டீங்க, ஒழுங்காக சேர்ந்தே வாழலை, அது அப்படியே இருந்துட்டு போகுது, அதனால தான் டைவர்ஸே கேட்டேன். நீ இப்படி கன்சீவாக இருக்கேன்னு அப்போவே சொல்லி இருந்தீன்னா நான் இப்படி ஒரு கேள்வியே கேட்டிருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியோட பாட்டியும் நல்லா உரைக்கிற மாதிரி கேளுங்க, மறைக்கக்கூடிய விஷயமா இது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஃபைனலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழம் எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம காவேரியும் விஜயும் கூடவே அழைச்சிக்கிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் தாத்தாவும் பாட்டியும் சொல்கிறாங்க. இப்போ நம்ம சாரதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் நான் இவங்களோட வாழ்க்கையில் தலையிட மாட்டேன், அவங்களோட முடிவு தான், எது இருந்தாலும் அவங்களோட முடிவு தான், நீங்கள் அவங்கக்கிட்டே கேட்டுக்கங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வா போகலாம் அப்படின்னு உடனே காவேரிலாம் ரெடி ஆகி கிளம்புறாங்க. ஆனால் விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லி தாத்தாவையும் பாட்டியும் தனியாக அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு நான் கொஞ்ச நாள் இவங்களோடயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டியோட நம்ம விஜய் போக மாட்டாப்புல, கொஞ்ச நாள் இங்கே தான் இருக்க போகிறாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நாள் நடக்க போகுதுன்னு.